அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழலை பதிவில் பத்தாம் வகுப்பிற்குரிய இயல் இரண்டில் விரிவானம் பகுதியில் இடம்பெற்றுள்ள சிறுகதை ஒன்றினை நாம் கேட்க இருக்கின்றோம். சிறுகதையின் பெயர் பிரும்மம். இதன் ஆசிரியர் பிரபஞ்சன் அவர்கள். பிரபஞ்சன் அவர்களின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். இந்த சிறுகதையினை ஆசிரியர் தன்னுடைய நிகழ்வாகவே எழுதியிருக்கிறார். இப்போ கதை கேட்கலாமா? நாங்கள் புது வீட்டுக்கு குடிபோனோம். வீட்டுக்கு முன்னால் நாலு முழ வேஷ்டியை விரித்தது போல கொஞ்சம் நிலம் கிடந்தது. அதை என்ன பண்ணலாம் என்று யோசித்து பாட்டியிடம் கேட்டோம். பாட்டி, ஒரு பசு வாங்கி வளர்க்கலாமே, பசு லட்சுமி மாதிரி, பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய் முதலானவை கிடைக்கும் என்றார். அம்மா, வெண்டை, கத்தரி, தக்காளி செடி போடலாமே, கறிக்கு ஆகும் என்றார். என் தங்கை சவுந்தராவுக்கு பூக்கள் என்றால் அதிக விருப்பம். தன்னுடைய தோழியின் வீட்டில் மல்லிகை, கனகாம்பரம், ரோஜா செடி போட்டிருக்கிறார்கள், நாமும் போடலாமே என்றாள். இரண்டு நாட்கள் கழிந்து போயின. அந்த இடத்தில் முருங்கை மரம் நடலாம் என்றார் அப்பா. முருங்கை மரத்தின் வேர் மதிலையோ வீட்டு அஸ்திவாரத்தையோ தகர்க்காது. முருங்கை கீரை உடலுக்கு நல்லது. முருங்கை மரம் நிழலும் தரும் என்றார் அப்பா. தன்னுடைய சிநேகிதர் வீட்டிலிருந்து ஒரு முருங்கை கிளையை வாங்கி முற்றத்தில் நட்டார் அப்பா. அண்ணா அண்ணா வந்து பாரேன், முருங்கை மரம் முளைச்சிடுச்சு என்றாள் என் தங்கை. எங்கள் வீட்டார் அனைவரும் நின்று கொண்டிருந்தோம். முருங்கை கிளையிலிருந்து பச்சை புள்ளியாக தளிர் விட்டிருந்தது. அன்றிலிருந்து விடிந்ததும் எங்களின் முதல் வேலை முருங்கையை பார்ப்பதுதான். அதன் புதிய கிளை, தளிர் எல்லாம் கண்ணுக்கு அழகாக தெரிந்தன. முருங்கைக்கீரையை போட்டு நெய் உருக்கினார் அம்மா. மத்தியான சாப்பாட்டில் அந்த நெய்யை கலந்து சாப்பிட்டோம். ரொம்ப சுவையாகவும் வாசனையாகவும் இருந்தது. நான் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வேலைக்கு போகும்போது முருங்கை மரம் என்னை பார்த்து கையை அசைப்பது போல் இருக்கும். மத்தியானம் அதன் பக்கத்தில் ஈசி சேரை போட்டு உட்காருவேன். காற்றின் சுகமும் நிழலின் அருமையும் என்னை மிகவும் கவர்ந்தன.
புத்தகங்கள் படிப்பதும் எழுதுவதும் கூட முருங்கை மரத்தடியில்தான். பக்கத்து வீட்டு பெண்களும் கூட எங்கள் அம்மாவிடம் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் போன்றவற்றை வாங்கிச் சென்றனர். எங்கள் வீட்டு கீரை தேன் என்று அவர்கள் சொல்வதை கேட்டு அம்மா மிகவும் ஆனந்தப்படுவார். காக்கை குருவிகளுக்கு இல்லமாக ஆனது முருங்கை மரம். முருங்கை கிளையில் அமரும் பறவைகளையும் மரத்தில் தொங்கும் காய்களையும் பார்த்தால் தன் தோளில் குழந்தைகளை தூக்கி வைத்துக்கொண்டு குதி போடும் தாத்தாவை போல தோன்றும். முருங்கைக்கீரை பிரட்டல், கூட்டு, காய் சாம்பார், காய் காரக்குழம்பு, காய் பொரியல் என்று அப்பப்பா முருங்கையை பயன்படுத்தி தான் அனைத்து சமையலும் நடந்தது. அதன் மணமும் சுவையும் எனக்கு ரொம்பவும் பிடித்துவிட்டது. இப்போதெல்லாம் மழை அதிகமாக பொழிய ஆரம்பித்த பிறகு மண் குழைந்தும் ஈரம் செறிந்தும் போனதால் நிதானமாக நடக்க வேண்டியதாயிற்று. அடிக்கடி பலத்த காற்றும் வீசியது. ஒரு நாள் மழையில் நான் அலுவலகம் சென்றேன். பலத்த காற்று வீசியது. ஜன்னல் கதவுகள் அடித்து பயம் எழுப்பின. அமைதியான பிறகு உணவுக்கு நான் வீட்டிற்கு சென்றேன். வீட்டு முற்றத்தில் பெருங்கூட்டம் நின்றிருந்தது. அம்மா, அப்பா, பாட்டி எல்லோரும் தள்ளி நின்றனர். ஆமாம், தெருவை அடைத்து கொண்டு முருங்கை கீழே விழுந்து கிடந்தது. மெல்லிய விரல்களைப் போன்ற கிளைகள், பொட்டு பொட்டாய் இலைகள். அங்கு வந்தவர்கள் எல்லோரும் கீரை, காய், விறகு என்று தங்கள் தேவைக்கு திரட்டி கொண்டு சென்றார்கள். மரம் இருந்த இடம் சூன்யமாயிற்று. மறுநாள் காலையில் மரத்தின் அடித்தண்டு மட்டும் நின்றது. கொஞ்சம் நாள் போய்விட்டது. ஒரு நாள் காலையில் மாடியை விட்டு கீழிறங்கி முருங்கையின் பக்கத்தில் போய் நின்றேன். எனக்கு அங்கு ஆச்சரியம் காத்திருந்தது. துண்டாகி போன மரத்திலிருந்து சின்னதாய் ஒரு தளிர் கிளைத்திருந்தது. ஆம், முருங்கை மரத்திற்கு உயிர் இருந்தது. இவ்வாறு பிரும்மம் என்னும் கதை பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசிக்கும் பண்பை நமக்கு விவரிக்கிறது. நன்றி, வணக்கம்.